Hi friends, வணக்கம். Welcome back to TamilMithran. இன்னைக்கு முன்னணி ஹீரோவா இருக்கிற விஜய், அஜித், மாதவன் முதல் பல ஹீரோக்கள் ஹீரோவா ஆகிறதுக்கு முன்னாடி சில படங்கள் நடிச்சிருக்காங்க. அவங்க என்னென்ன படங்கள் நடிச்சிருக்காங்க அப்படின்னு நாம பார்க்கலாம் வாங்க. விதார்த் ஹீரோவா இருக்காரு. அவர் விஷால் ஹீரோவா நடிச்ச படத்துல அவருக்கு நண்பனா ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தாரு. வெற்றிமாறன் இயக்கத்துல தனுஷ் ஹீரோவா நடிச்ச படத்துல தினேஷ் ஒரு கேமியோ ரோல் பண்ணியிருந்தாரு. தரணி டைரக்ஷன்ல இளைய தளபதி விஜய் நடிச்ச கில்லி படத்துல விமல் நடிச்சிருந்தாரு. ஷியாம் நடிச்சிருந்த மாறுபட்ட கதையம்சம் கொண்ட 12B படத்துல சிவா ஒரு கேமியோ ரோல் பண்ணியிருந்தாரு. சிலம்பரசன் ஹீரோவாகிறதுக்கு முன்னாடி நிறைய ரோல் நிறைய படத்துல பண்ணியிருக்காரு. அதுல ஒரு படம் சபாஸ் பாபு. ஜீவா ஹீரோவா நடிச்ச முகமுடி படத்துல அவருடைய நண்பரா கலையரசன் நடிச்சிருந்தாரு. தனுஷ் ஹீரோவா நடிச்சிருந்த 3 படத்துல அவருடைய ஸ்கூல் ஃப்ரெண்டா சிவகார்த்திகேயன் நடிச்சிருந்தாரு. இது ஒரு அவருக்கு திருப்புமுனையான படம் அப்படின்னு கூட சொல்லலாம். சக்ரி டோலட்டு இயக்கத்துல Thala Ajith நடிச்சிருந்த பில்லா 2 படத்துல அசோக் செல்வன் நடிச்சிருந்தாரு. வித்தியாசமான கதையம்சம் கொண்ட பாபி சிம்ஹா பீட்சா படத்துல நடிச்சிருந்தாரு. மணிரத்னம் டைரக்ஷன்ல மாதவன் ஹீரோவா அறிமுகமான அலைபாயுதே படத்துல கார்த்திக் குமார் நடிச்சிருந்தாரு. அதே மணிரத்னம் இயக்கத்துல மாதவன் சூர்யா நடிச்சிருந்த ஆயுத எழுத்து படத்துல கார்த்திக் ஒரு சின்ன ரோல் பண்ணியிருந்தாரு. இளைய தளபதி விஜய் வெற்றி அப்படிங்கிற படத்துல சின்ன பையனா நடிச்சிருந்தாரு. என் வீடு என் கணவர் படத்துல Thala Ajith ஒரு சின்ன இன்னசென்ட் பாயா நடிச்சிருந்தாரு. இளைய தளபதி விஜய் ஹீரோவா நடிச்ச பகவதி படத்துல அவருடைய தம்பிக்கு ஃப்ரெண்டா ஒரு கேரக்டர்ல ஜெய் நடிச்சிருந்தாரு. உதயநிதி ஸ்டாலின் தயாரிப்புல சூர்யா ஹீரோவா நடிச்ச ஆதவன் படத்துல உதயநிதி ஸ்டாலின் ஒரு சின்ன ரோல் பண்ணியிருந்தாரு. அது கிளைமேக்ஸ்ல வரும். செல்வராகவன் இயக்கத்துல தனுஷ் ஹீரோவா நடிச்ச மிகப்பெரிய வெற்றி பெற்ற புதுப்பேட்டை படத்துல விஜய் சேதுபதி ஒரு கேங்ஸ்டரா நடிச்சிருந்தாரு. எஸ் ஜே சூர்யா இயக்கத்துல இளைய தளபதி விஜய் நடிச்சிருந்த குஷி படத்துல விஜயுடைய நண்பனா ஷாம் நடிச்சிருந்தாரு. இன்ஃபெர்னோ அப்படிங்கிற ஆங்கில படத்துல மாதவன் ஒரு கெஸ்ட் ரோல் மாதிரி பண்ணியிருந்தாரு. இந்த செய்தி பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இந்த செய்தி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம TamilMithran சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.